ஃப்ரெண்ட்ஸ், சிறப்பாக கல்யாணம் நடந்து முடிஞ்சிச்சு. பாருங்கள், பொண்ணு மாப்பிள்ளை விருந்து சாப்பிட்டுக்கிறாங்க. பாருங்கள், இவர் தான் மாப்பிள்ளை, அவங்க தான் பொண்ணு. ஒரு ஆய் சொல்லுவான். பாருங்க, எங்கள் வீட்டு கல்யாண விருந்து.
மாமா பார்த்தா நிறைய பார்க்க மாட்டேன்றா.
முத்து ஹாய் ஹாய்.
வணக்கம் வணக்கம்.
ஏ வா,
சொல்லுண்ணே.
வீடியோ வீடியோ போடலாம் யூடியூப் சேனலுக்கு. நல்லா ஃபுல்லாக சாப்பிடுங்க. பாருங்க, இவங்க ரெண்டு அக்கா எப்படி நல்லா ஜாலியாக சாப்பிட்டுக்கிறாங்க. வீடியோ எடுத்துமே பாருங்கள், சாப்பிட்றது ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பாருங்க, இவர் தான் ஏதோ இப்போ சொன்னார், அவர் தான். ஆ இன்னும் இல்லை, இனிமேட்டு தான். ஏ நான் எப்போ சாப்பிட்டேன்? இந்த பையன் தான் முத்து. பாரு, இன்னும் சாப்பிடல. அந்த காண்டில் வீடியோ எடுத்துனுக்கிறேன். இன்னும் சாப்பிடலன்ற காண்டில் பற்றியா மிரட்டுறாங்க. அப்புறம் சாப்பாடே கிடைக்காது, வெயிட் பண்ணி சாப்பிட்டாதான். இப்போ லைன் ஃபுல்லாக எந்திரிப்பாங்க. எதுக்கெல்லாம் பின்னாடி போய் நிற்கிறாங்க? இல்லை வீடியோ வீடியோ அக்கா, இவ்வளோ லேட்டாக சாப்பிட வந்தால் எப்படிக்கா? ஃபஸ்ட்லேயே வரணும், அப்போ தான் எல்லா வெரைட்டியும் கிடைக்கும்.
நம்மளெல்லாம் இப்போ எட்டு கையில் பிடிச்சாலும் ஒன்றா.
வாங்க எல்லாரும் பழம் சாப்பிட்லாம்.
ம்
இப்ப அப்படிதான் வருது.
உள்ளார போங்கம்மா. மொய் காசு ரொம்ப முக்கியம், மொய் காசு ரொம்ப முக்கியம். அதனால் உள்ளார போய் வசூல் பண்ணுங்க. மொய் மொய் காசு முக்கியம், உள்ளே போய் வசூல் பண்ணுங்க. இப்படியே ஜாலியாக ஊர் சுற்றி இருந்தா.
இப்பதான் கல்யாணம் பாத்தீங்களான்னு கேக்குறாங்க.
இங்கே பார்த்தீங்களா எங்கள் வீட்டு கல்யாணத்தோட கலாய். விஜய் அண்ணன் எங்கன்னா இருப்பான். ஆமாம். தனுஷ் ஹாய் சொல்லு. காயத்ரிமா ஒரு ஹாய் சொல்லு. பாரு, இவர் தான் பூஜா வீட்டுக்காரு. ஆ இல்லைங்க. இங்கே பாருங்க. ஆ
அவன் காதுல இருக்கிறதுல மாட்டல, அவன் காதுல இருக்கிறதுல மாட்டல, அந்த மாதிரி மாட்டல.
ஆ வேணுமா?
ஆமா, இந்த இதுக்கு செயினுக்கு இதுக்கு கீழே ஒரு
ஆனால் கம்மல் அதுக்கு சூட் ஆயிடுச்சு. அது மாட்டில் அந்த மாதிரி இருக்கிறத வாங்கிக்கலாம்.
செயின், இது கீழே கீழே வர மாதிரி செயின் ஒண்ணு. இந்த இது
சார் நேரத்துலேயே முடிச்சிடலாம். ஹாய் சொல்பா.
ஹாய் பேயா.
சாப்பாடு போடணும், வீடியோ.
இந்த பையன் அஞ்சு பொண்ணா லவ் பண்ணுறான், என்னன்னு கேளுங்க.
ஆமா சொல்லுங்க. நான் பசிக்கு நான் சாப்பாடு போடணும்.
இவர் வந்து இந்த பையனோட கூட்டாளி.
இவர் குரு, பெண்களின் எங்களின் குரு.
ஓ, உங்களின் குருவா? நீ இன்ட்ரடியூஸ் பண்ணிடு உன் குருவை.
மகிழன்.
உனக்கு கற்றுக் கொடுத்தவர் ஃபுல்லாக அவர் தானா?
எல்லாமே
விருந்து நடந்துகிட்ருக்கு. அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிக்க போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோ அப்புறமா அப்லோட் பண்ண போகிறோம்.